ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
நாம் தலைக்கு வைத்து படுக்கும் தலையணை என்பது நமக்கு சுகமான தூக்கத்தை தருவதற்கு மட்டுமல்ல, அது வெற்றி, அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு உள்ளிட்ட பல விஷயங்களை நமக்கு தரக்கூடியது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றது. நம்முடைய வீட்டில் இருக்கும் சில எளிய பொருட்களை கொண்டே சரி செய்ய முடியும் என்று சொல்லப்படுகின்றது. நிம்மதியான தூக்கம் வர வேண்டும் என்பதற்காக தினமும் இரவில் நாம் தூங்க செல்வதற்கு முன் எத்தனையோ விஷயங்களை செய்துவிட்டு தூங்குகிறோம். அப்படி சில குறிப்பிட்ட பொருட்களை நம்முடைய தலையணைக்கு கீழ் வைத்து தூங்குவதால் நமக்கு அதிர்ஷ்டம் உள்ளிட்ட பல விஷயங்கள் தேடி வர வாய்ப்புள்ளது. மனிதர்களின் வாழ்வில் ஏற்படும் பலவிதமான பிரச்சனைகளுக்கும் தற்காலிகமாக இருக்கும் தீர்வு என்றால் அது தூக்கம்தான். தோல்வி, கவலை, பயம், குழப்பம் உள்ளிட்ட பலவிதமான மனப்போராட்டங்களுக்கும் சரி, உடல் ரீதியான பல பிரச்சனைகளுக்கும் தற்காலிக தீர்வாக அமைவது தூக்கம். ஆனால் இந்த தூக்கத்தின் மூலம் சில பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வு காண முடியும் என்றால் அது உங்களால் நம்ப முடிகிறதா? உண்மைதான். நம்முடைய மத நம்பிக்கைகளின் அடிப்படையில் சில குறிப்பிட்ட பொருட்களை இரவு தூங்கும் போது நம்முடைய தலையணைக்கு கீழ் வைத்து படுப்பதால் பலவிதமான நன்மைகள் நமக்கு ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. மயிலிறகு. மயில் இறகுகள் சிலவற்றை தலையணைக்கு கீழ் வைத்து தினமும் படுத்து தூங்குவதால் செல்வம், அதிர்ஷ்டம் ஆகியன ஈர்க்கப்படுவதாக நம்பப்படுகிறது. மயில் இறகு என்பது தெய்வீக தன்மை கொண்டது என்பதால் நேர்மறையான விஷயங்களை அதிகம் ஈர்க்கும் தன்மை கொண்டதாகும். இதை எப்போதும் நமக்கு பாதுகாப்பு வலயத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாகும். சில்லறை காசுகள். சில்லறை காசுகளை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்குவதால் இரவில் நல்ல உறக்கம் வருவதுடன் செல்வத்தை ஈர்க்கும். அதனால் பணம் உங்களை தேடி வர வாய்ப்புள்ளது. இரவில் பேய் படம் பார்த்துவிட்டு தனியாக தூங்க பயப்படுபவர்கள், பேய் கனவால் அடிக்கடி பாதிக்கப்படுபவர்கள் தீய சக்திகளால் பாதிக்கப்படாமல் இருக்க இரவில் தலையணைக்கு கீழ் பூண்டு சிலவற்றை வைத்து படுக்கலாம். ஏலக்காய், பட்டை, ஜாதிக்காய், அன்னாச்சி பூ ஆகிய பொருட்களை தனித்தனியாகவோ அல்லது ஒன்றாக சேர்த்து ஒரு சிறிய முடிச்சாக கட்டி தலையணைக்கு கீழ் வைத்து படுத்தால் பண பிரச்சனைகள், பணம் வருவதில் ஏற்பட்டுள்ள தடைகள் நீங்கும். இவற்றோடு மஞ்சள், கிராம்பு ஆகியவற்றையும் ஒரு முடிச்சாக கட்டி தலையணைக்கு கீழ் வைத்து 21 நாட்கள் படுப்பதால் நீங்கள் நினைப்பது நடக்கும் என்று சொல்லப்படுகிறது.
ரோஸ் குவார்ட்ஸ் கிறிஸ்டல் கற்களை தலையணைக்கு கீழ் வைத்து தூங்குவதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அன்பு, உறவுகளுக்குள் ஒற்றுமை ஆகியவற்றை ஈர்க்கும் தன்மை கொண்டதாகும். இது முகவசியத்தை ஏற்படுத்தும் தன்மை கொண்டு என்பதால் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு உங்கள் மீதான அன்பு, ஈர்ப்பு ஏற்படும். இரவு தூங்க செல்வதற்கு முன் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் பெரும் சீரகத்தை சிறிதளவு எடுத்து தலையணைக்குள் கீழ் வைத்து படுங்கள். ஜாதகத்தில் ராகுதோஷம் இருப்பவர்கள், ராகுவால் பல விதமான துன்பங்களை அனுபவிப்பவர்கள் இதை செய்யலாம். ஹனுமன் சாலிசா மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த புத்தகம் அல்லது மந்திரம் எழுதப்பட்ட காகிதத்தை தலையணைக்கு கீழ் வைத்து தூங்குவதால் பயம் நீங்கும். கெட்ட கனவுகளிலிருந்து விடுபட முடியும். தைரியம் பிறக்கும். இரவில் நிம்மதியாக தூக்கம், மனதில் நல்ல எண்ணங்கள் ஏற்படும். அடிக்கடி கெட்ட கனவுகள் ஆகியவற்றால் மன நிம்மதி இழந்து நிம்மதியான தூக்கம் இல்லாமல் தவிப்பவர்கள் தங்களின் தலையணைக்கு கீழ் கத்தியை வைத்து படுக்கலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.